கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தீர்க்க தரிசனம், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும். என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த தீர்க்க தரிசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். இந்த தீர்க்க தரிசனம் எவ்விதமாக நிறைவேறினது என்பதை நாம் பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்றார். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு வசனங்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து, ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வசனங்கள். பின்பு அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து அதிலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் புறம்பே துரத்தத் தொடங்கி, என்னுடைய வீடு ஜெப வீடா இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். இவ்விதமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்ட அந்த வசனம் இயேசுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறது. இயேசு தேவாலயத்திலே பிரவேசித்து காசுக்காரர்களுடைய பலகைகளை கவிழ்த்து போடுகிறார். புறா விற்கிறவர்களிடம் புறாக்களை துரத்துகிறார். இவ்விதமாக செய்து, என்னுடைய வீடு சகல ஜாதிகளுக்கும் ஜெப வீடு, அதை நீங்கள் வியாபார ஸ்தலமாக கள்ளர் குகையாக மாற்றிவிட்டீர்கள் என்று அவர்களை துரத்தி அவர்களோடு பேசுகிறார். இவ்விதமாக இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட அந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனம் சீரும் சிறப்புமாக நிறைவேறுகிறது. இயேசுடைய வாழ்க்கையிலே எப்படி எத்தனை தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது பாருங்கள். அவரை குறித்து சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் இவ்விதமாக நிறைவேறினது. நம்முடைய தேவன் தீர்க்க தரிசனத்தின் தேவன். நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர். நம்முடைய தேவன் சத்தியமுள்ளவர். நம்முடைய தேவன் ஜீவனுள்ளவர். நம்முடைய தேவன் சொல்லியும் செய்யாமல் இருக்கிறவர் அல்ல. அவர் சொன்னதை அப்படியே செய்து முடிக்கிறவர். இவ்விதமாக கர்த்தருடைய வாழ்க்கையிலே, இயேசுடைய வாழ்க்கையிலே அவரால் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி தீர்ந்தன. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் ஜீவனுள்ள தேவனை, மகிமையுள்ள தேவனை, உன்னத தேவனை ஆராதிக்கிற நம் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.